வணக்கம், என்னுடைய பேர் குமரன் திருமுருகன். என்னுடைய அலுவலகத்தின் பெயர் வந்து திருமுருகன் கார்ஸ். இந்த கார்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி. நம்ம சென்னையில இருந்து பெங்களூர் போற ஹைவேல என்ஹெச்ல இருந்து சர்வீஸ் ரோடு இறங்குனீங்கன்னா சர்வீஸ் ரோட்ல இருந்து பக்கத்துலேயே நம்மளுடைய ஆஃபீஸ். நல்ல மிகப்பெரிய ஆஃபீஸுங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கார்ஸ் இருக்கு. லக்ஸரி வெஹிக்கிள்ஸ் இருக்கு, மிடில் பட்ஜெட் இருக்கு, லோ பட்ஜெட்ல இருக்கு. உங்களுக்கு எந்த விதமான கார் வேணாலும் நீங்க தாராளமா எங்க கிட்ட வரலாம். குவாலிட்டி எங்க இந்த திருமுருகன் கார்ஸோடைய ஒரே ஒரு தாரக மந்திரம் குவாலிட்டி. நம்ம கஸ்டமரை திருப்தி பண்ணணுன்றதுக்காக சில ஆஃபர்ஸ் எல்லாம் நாங்க வச்சிருக்கிறோம் எங்களுடைய ஆஃபீஸ். நாங்க நீங்க எங்க கிட்ட கார் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா கார் எங்க கிட்ட வாங்குறவங்க கமிஷன் தர தேவையில்லை. கார் விற்கிறாங்க இல்லைங்களா, எங்க கிட்ட டீலர் விற்கிறாங்க, கஸ்டமர் டைரக்டா வந்து விற்கிறாங்க. அவங்க விற்கும் போது அவங்க கிட்ட இருந்து நாங்க கமிஷன் வாங்கி. வணக்கம், நன்றி. அனைவரும் வாங்க, திருமுருகன் கார்ஸுக்கு நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துட்டு போங்க, தரமா தரும், நல்லா இருக்கும், உறவு நீடிக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன், நன்றி.
திருமுருகன் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான வண்டி, ஹுண்டாய் creta automatic ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இது ஒரு டீசல் இன்ஜின். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. அலாய் வீல்ஸ் இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, steering adjustment, push button start, touch screen music system, cruise control, auto climate கண்ட்ரோல்னு வண்டி சூப்பராக குவாலிட்டியாக செம்மையாக தம் தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், twelve lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். திருமுருகன் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான ஷோரூம் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டியில் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கிற மாருதி டிசையர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இது ஒரு டீசல் இன்ஜின். அருமனை அருமையாக மைலேஜ் தரக்கூடிய சூப்பரான வண்டி. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, company music system, remote control lock இருக்குது. நியூ சீட் கவர்ஸ் கூட போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே டென்டோ ஸ்க்ராச்சோ எங்குமே ரீப்ளேஸ்மெண்ட்டு கூட கிடையாது. ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம், seven lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரலாம். திருமுருகன் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு ஸ்பெஷலான வண்டி, ஒரு லக்ஸுரியான வண்டி, நல்லா குவாலிட்டியான வண்டி. Honda Skoda Octavia two thousand seventeen model automatic வண்டி, ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டாப் எண்ட் மாடல் கண்டிஷனில் தரமாக குவாலிட்டியாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃபோர்டீன் லேக்ஸ்க்கு இன்சூரன்ஸ் மட்டுமே போட்டிருக்காங்க. டயர்ஸ் நியூ டயர்ஸ் இருக்குது, அலாய் வீல்ஸ் இருக்குது, power steering, power windows, mirror adjustment, A B S brake, airbag, steering audio control, steering adjustment, touch screen music system, remote control lock இருக்குது, ரியர் ஏசி வெண்ட் இருக்குது, rear reverse பேர் reverse camera, rear parking sensor கூட இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Up to date company service record இருக்குது. எங்கேயுமே ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ எங்கேயுமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டியில் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பத்து லட்சம், டென் லேக்ஸ். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸே பண்ணி தரேன். பத்து லட்சத்துக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. ஸோ வேணுன்றவங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள்.